இந்த வாழ்க்கை நாமளும் சின்ன வயசாகவே இருந்திருக்கலான்னு அடிக்கடி நினைக்க வைக்குது. காலையில் அவங்க தூங்குறத பார்க்கும்போது நமக்கும் ஆசையாக இருக்குது, இந்த மாதிரி நல்லா தூங்கணும்னு. நாம் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டா அவ்வளோதான், போட்ட வேலைலாம் அப்படி அப்படியே இருக்கும். போயிட்டு ஓடி ஓடி வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து கத்திரிக்காய் மாங்காய் சாம்பாரும் ஒயிட் ரைஸும் தான். சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. சாதத்தை வடித்து விட்டுட்டு சாம்பார் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டு தோசை சுடலான்னு சொல்லிட்டு தவா வச்சேன். தோசை ஃபஸ்ட்டு தோசை எப்போவுமே எனக்கு சரியாகவே வராது. நான் ஒரு ஷேப்பில் தோசை ஊற்றலான்னு ஊற்றுவேன், ஆனால் அது ஒரு ஷேப்பாக மாறும். ஃபஸ்ட்டு தோசை சரியாக வராது, அடுத்த தோசை கொஞ்சம் பரவாயில்ல, அதுக்கு அடுத்த தோசை கொஞ்சம் பரவாயில்ல, இப்படியே பரவாயில்ல பரவாயில்ல லாஸ்ட்டாக நல்லா வரும். ஆனால் மாவு தீர்ந்து போயிடும். தோசை சுட்டு முடிச்சிட்டேன். தட்டில் அடுக்கி வச்சுட்டு பசங்களை கூப்பிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு நான் போய் உக்காந்துட்டேன். பசங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி என்னோடய வேலை முடிஞ்சிச்சு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப்.